ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா thuglife திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா உலகநாயகன் kamalhaasan, எஸ்டிஆர், அபிராமி, நாசர், த்ரிஷா மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது மனிரத்தினம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா AR Rahman sir அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து படத்துக்கான ஒரு சின்ன கிளிப்ஸு மட்டும் ஃபர்ஸ்ட் சிங்கிளான சிங்கு சேனல் டைட்டில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சாங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த thuglife திரைப்படத்துக்கான ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்துன்னா படத்துக்கான ஆடியோ லான்ச்சை பார்த்தீங்கன்னா மே மாதம் 24ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி இரண்டாவது தேட்டருக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த thuglife திரைப்படத்துக்கான செகண்ட் சிங்கிள் கண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் மனிரத்தினம் சார் அவர் இயக்கி வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.